பப்ளு, நீ தான் இந்த உலகத்திலேயே என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நீ சரியா சொன்ன. நாம எப்போதும் இதே மாதிரி நண்பர்களா இருப்போம்.
டப்ளு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பூவை வச்சுக்கோ. வாவ், நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க.
Thank you.
டேய் லக்கா, நீயா?
சரியா சொன்னடா. உன்னோட நாளை கெடுக்க இந்த விக்கு வந்துட்டாடா.
இது ரொம்ப கெட்ட கனவா இருந்தது. ஹே என் நண்பா ப்ரொஃபசர் கடல்ஸ், நாம இங்கேயே நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
டப்ளு, நீ எங்கடா போன? வானிலை வேற மோசமாகிட்டே இருக்கு.
இது ரொம்ப போரிங்கா இருக்கு. நீ எப்பவும் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் பேசுற மாதிரி உண்மையிலே பேசினா எவ்வளவு நல்லா இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? அந்த லக்கோ எதுக்காக இங்க வரோம்? இப்ப என்ன பண்ண, இப்ப என்ன பண்ண, இப்ப என்ன பண்ண? அச்சோ, அவன் வந்துட்டானே.
அப்பாடா, ஒரு வழியா இங்க வந்தாச்சுடா. என்னடா இது, எல்லாமே முழுசா ஈரமாயிடுச்சு. என்ன பண்ணி தொலைக்கிறது? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு நான் இங்கதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த நம்ம ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கலாம். சரி, உள்ள போய் பார்ப்போம். இது நல்லா அமைதியான இடம் மாதிரி தெரியுது. கொஞ்ச நேரம் படுத்து அப்படியே தூங்குவோம். ஆஹா. நான் இப்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்கு எடுத்துதான் ஆகணும். என்னோட ஷூ ஓ, இங்க இருக்கா? என்னடா இது பொம்மை? பிரமாதம், ரொம்ப அழகா இருக்கு. இந்த பொம்மை எப்படி இங்க வந்ததுன்னு தான் ஒன்னும் தெரியல. அடடா, இங்க ஒரு பட்டன் இருக்கு.
நீ என்னுடைய நிரந்தரமான நண்பனா இருக்க விரும்புறியா? நிரந்தர நண்பனா இருக்க விரும்புறியா?
நீ ரொம்ப கியூட்டால இருக்க.
யாராவது என் கூட விளையாடுங்க.
ஹலோ, என்னோட பேர் வந்து விக்கு.
ஹலோ my friend, என்னோட பேரு ப்ரொஃபசர் கடல்ஸ்.
இது ரொம்ப நல்லாவே பேசுது.
சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ ஆண்டவா, ஏன் இப்ப முன்ன மாதிரிலாம் பொம்மைக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க?
யாராவது என் கூட விளையாடுங்க.
இதுக்கு என்னாச்சு? ஏன் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது?
நீங்க என்னுடைய நண்பனானது எனக்கு சந்தோஷமா இருக்கு கரடி.
நீ என்ன கரடினா கூப்பிட்ட? என்னைய பார்த்தா உனக்கு கரடி மாதிரியா இருக்கு? உதவாக்கார பொம்மை.
யாராவது என் கூட விளையாடுங்க. யாராவது என் கூட விளையாடுங்க.
உன்னை நீயே சக்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சக்திசாலி யாருங்கிறத இப்ப பாத்திரலாம்.
என்னோட பேரு ப்ரொஃபஸர் கடல்ஸ்.
போதும் போதும், உனி எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. என் ப்ரொஃபஸரு உன்னை என் ஷூவால ஷூன்னு சொல்லும் போது தான் ஞாபகத்துக்கு வருது.
ப்ரொஃபசர் கடல்ஸ், நான் ஏதாவது பண்ணி ஆகணும். என் நண்பனை காயப்படுத்துறதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
யாரா அது?
இல்ல, அந்த லக்காட்ட ஆயுதம் இருக்கு. நான் இப்ப என்ன பண்றது?
என்ன சத்தம் வந்தது? ஏதோ ஒரு சத்தம் போ. திரும்பவும் நாம இதை உதைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனா என்ன பிரயோஜனம்?
என்னோட பேரு ப்ரொஃபஸர் கடல்ஸ்.
இப்போ ஐடியா வந்துருச்சுடா. நான் உன்னைய பிச்சு போட்டுடுறேன். அதுக்கப்புறமா உன்னால எப்பவும் பேசவே முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நான் அப்படி நடக்க விட மாட்டேன். டப்ளூ, நீ யாருன்னு காட்டு, சரியா? இவனை சும்மா விடாத, அடிச்சு துவம்சம் பண்ணு.
அடே டபுளு, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஓ, நீ இங்க தனியா இருக்கியாடா? கடைசி முறையா எச்சரிக்கிறேன்டா, என்னை விட்டு ஒழுங்கா தள்ளிடுறா, பின்னாடி போயிடுறா.
தம்பி, அந்த விக்கோட சத்தமும் கேக்குதே. நான் சீக்கிரம் ஏதாவது பண்ணி ஆகணும்.
எழுந்துரு ப்ரொஃபசர் கடல்ஸ், எழுந்துரு, என்கிட்ட பேசு, எழுந்துரு, எழுந்துரு.
இவனுக்கு இந்த பைத்தியக்கார பொம்மை தான் தேவையா? நல்லதா போச்சு போ. ஆனா அவன் தப்பு பண்ணிட்டான். அவன் என்கிட்ட இருந்து அந்த பொம்மைய பறிச்சுட்டான். அதை திரும்ப குடுறா.
அது என்னோடது, அதை என்கிட்ட திரும்ப கொடு.
முடியாதுடா, முடியாதுடா.
அது என்னோடது, என்கிட்ட திரும்ப கொடு.
இது என்னோடதுடா, இது என்னோடதுடா, குடுறா.
அதை கொடு, அது என்னது, கொடு.
என்னோட பேரு ப்ரொஃபஸர் கடல்ஸ்.
எப்படி பிடிச்ச பார்த்தல, என் முன்னாடிலாம் நீ ஒண்ணுமே இல்லடா.
நீ தப்பு பண்ணிட்ட,
ஐயோ வலிக்குதே.
அதை கொடு. என்னோட ப்ரொஃபசர் கடல்ஸ் திரும்ப கொடு. அது எனக்கு வேணும், அவனை கொடு. உன்னை நான் விட மாட்டேன். அவர் எனக்கு தான் சொந்தம். என்ன நீ தொல்லை பண்ணாத. அவர் எனக்கு வேணும், விடுடா. அவரை என்கிட்ட கொடு.
புரிஞ்சுக்கடா தம்பி, உன்னோட ப்ரொஃபசர் ஏன் பிடியில இருக்கான்டா, சரியா? இதுக்கப்புறமா நீ மட்டும் நீ மட்டும் என்கிட்ட வந்தனா நான் இதை பிச்சு போட்டுருவேன்டா.
சரி சரி சரி, ஜாக்கிரதை. ப்ரொஃபசர் ரொம்ப சாஃப்டானவர்.
நான் நினைச்சது சரிதான்டா, இப்ப வேலை செஞ்சிருச்சு. வெளியே இன்னமும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு நாம விளையாடலாம். சரிடா, நீ இப்ப கொஞ்சம் டான்ஸ் ஆடி காட்டுறா.
டான்ஸா?
ஆமாடா, டான்ஸ் ஆடு.
சரி,
அடேய் கவனமாடா, நீ ரொம்பலாம் என்கிட்ட வரக்கூடாதுடா. ஆ ஆ இது போதும்டா. சரி சரி போதும், நிறுத்துறா. இப்போ நாய் மாதிரி குறைச்சி காட்டு பார்க்கலாம்.
நான் எப்பவும் அப்படி பண்ணதே இல்லை.
இப்போ பண்றியா இல்லையா?
சரி சரி பண்றேன். அதுக்கு பதிலா நீ என்ன அடிச்சுக்கோ, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் நிச்சயமா.
ஆஹா, இது ஒரு நல்ல வாய்ப்பால இருக்கு. சரிடா குண்டா, இங்க வா.
வா
உன்னைய துவைச்சு எடுக்க போறடா, வாடா.
வா. நீ ஓகேவா சொல்லு?
நீ ரொம்ப புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கலடா.
இல்ல, துப்பாக்கிய கீழே போடு லக்கா.
இந்த சத்தம் அந்த குகையில இருந்து தான் வருது.
உன்னைய அவ்வளவு சுலபமா விட்டுருவேன்னு நினைக்கிறியாடா?
தம்பி, இதை வந்துகிட்டு இருக்க.
சரி, ப்ரொஃபசர் கடல்ஸ் தனியா விட்டுடு விட்டுடு. அவரை எதுவும் பண்ணாத. என்ன வேணா எது வேணாலும் பண்ணிக்கோ, அவரை விட்டுடு பிளீஸ்.
டேய் தம்பி, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ அண்ணா,
இப்போ இவன் எங்க இருந்துடா வந்தான்?
இந்த லக்கா ப்ரொஃபசரை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப தொல்லை பண்றான்டா.
அடே ஒரு நிமிஷம் இருடா, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே சாதகமானதா இருக்கலாம். அடே டப்ளூ, உனக்கு உண்மையிலே இந்த பொம்மை திரும்ப வேணுமாடா?
கண்டிப்பா வேணும்.
ஆ சரிடா, அப்படின்னா நீ உன்னோட அண்ணனை அடி, நான் உன் பொம்மையை உன்கிட்டயே கொடுத்துட்றேன்.
என்னது? ஏ திருட்டு விக்கு, உன்னை என்ன பண்ற பாரு.
வாயமுறா, இந்த பொம்மைக்கு அதிக நேரம்லாம் இல்லடா.
டேய் தம்பி, உனக்கு உண்மையிலே இந்த ப்ரொஃபசர் வேணுமா?
ப்ரொஃபசர் தான் என்னோட உண்மையான ஃப்ரெண்டு.
சரிடா, என்ன அடி.
ஆனா என்னால எப்படி அதை பண்ண முடியும்?
இப்படி குசு குசுன்னு பேசுறத நிறுத்துங்கடா, இல்லடா இந்த பொம்மைய பிச்சு போட்டுருவேன்டா.
நேரம் போயிட்டு இருக்குடா தம்பி, சீக்கிரமா யோசி. இப்பவே என்ன அடி.
அண்ணன் சொல்றத கேளுடா தம்பி.
என்ன மன்னிச்சுடுடா அண்ணா.
அடேய் என்னடா பண்ற நீ? இதுக்கு பேர் தான் அடிக்கிறதாடா? நீ பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கியாடா? உனக்கு உன் ப்ரொஃபசரை பத்தி கவலையே இல்லை போல இருக்கே.
இனி பொறுக்க மாட்டேன். இந்த ப்ரொஃபசர், நான் உன்னை காப்பாத்துறதுக்கு வந்துகிட்டே இருக்கேன்.
உன்னைய இதுக்கான தண்டனை உனக்கு கண்டிப்பா கிடைக்கும்டா. இப்ப பாடுறா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இது எல்லாத்துக்கும் நீதான் காரணம் தெரியும்லடா.
இல்ல, ப்ரொஃபசர் காடல், ப்ரொஃபசர் காடல், இல்ல, என் நண்பா.
டேய் தம்பி, என்ன மன்னிச்சிடுறா. உன் நண்பனை என்னால நேரத்துக்கு காப்பாற்ற முடியல.
இல்ல, இது உங்க தப்பு இல்ல, என்னோட தப்பு. நான் தான் என் நண்பனை தொலைச்சிட்டேன். நான் என்னுடைய அண்ணனையும் அடிச்சிட்டேன், தப்பும் பண்ணிட்டேன்.
பரவாயில்லடா, விடுறா. சின்ன வயசுல நம்ம இப்படி தானடா நிறைய சண்டை போடுவோம். ஞாபகம் இல்ல? ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா.
அங்க பாரு. டேய் தம்பி, வாடா, நாம இப்ப வீட்டுக்கு போலாம்.
சரி.
டேய், உன் ப்ரொஃபசரையும் தூக்கிட்டு வாடா, நான் அதை நல்லபடியா சரி பண்ணி கொடுக்குறேன்.
டேய் அண்ணா, நீ ரொம்ப நல்லவன்டா.
விடுறா, அண்ணனு ஒருத்தன் இருக்கிறது எதுக்காக?
அண்ணா, அண்ணா.